ஆண்டாள் திருவடிகளே சரணம். வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோத தமிழான திருப்பாவையில் அன்றி உலகம் என்று தொடங்குகிற பாசுரம் இன்று. நேற்றைய தினம் கோபிகைகள் கண்ணனிடத்திலே அவனுடைய நடையழகைக்கான விருப்பமுடையவர்களாய் அது தன்னையே அவனிடத்திலே வேண்டினார்கள். அவர் தம்முடைய பள்ளி அறையிலிருந்து புறப்பட்டு பெரிய திருவோலக்கத்திற்கு, பெரிய சபைக்கு எழுந்தருள வேணும் என்றும், அங்கே வைக்கப்பட்டிருக்கிற கோப்புடைய சீரிய சிங்காதனம் அதிலே அமர்ந்து நாங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்று விசாரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். பகவான் பக்த பராதீனன், பக்தர்களுக்காகவே வாழ்பவன். இந்த பக்தர்கள் நீ நடந்து வந்து அந்த நடையழகை காட்ட வேண்டும்னு சொன்ன பிற்பாடு அவன் சும்மா இருப்பனா? எனவே இவர்கள் ஆசைப்பட்டபடியே அவன் நடந்து வந்தான். பள்ளியறையில் நின்று புறப்பட்டு இவர்கள் சொன்ன விடத்திற்கு எழுந்தருளினான் பெருமான். அவனுடைய நடையழகை இவர்கள் சேவித்தவாறே, ஐயோ பெருமானுக்கு நாம் நிறைய சிரமங்களை கொடுத்து விட்டோமே, மென்மையான திருவடிகள் படைத்தவன், அவனை போய் நடந்து வரணும்னு சொல்லிவிட்டோமே, பிராட்டிமார்கள் அவர்கள் தொட்டாலும் படியாக தொட்டாலும் கூட பெருமானுடைய திருமேனி கன்றி போகுமாம். அப்ப எத்தனை மென்மையானவன்னு பார்த்து கொள்ளுங்கள். வன்மா வையமளந்த எம் வாமனா என்ன ஆழ்வார் உருகினார். இந்த உலகத்தினுடைய அந்த வன்மை அதையும் எண்ணினார், பெருமானுடைய மென்மை அதையும் சிந்திக்கிறார். அத்தனை மென்மையானவன் இந்த உலகத்தை எல்லாம் அளந்தானே, கல்லும் முள்ளும் காடும் மேடுமான இந்த உலகம் இத்தை அளந்திருக்கிறானே, அவன் திருவடிகள் என்பட்டதோ என்று வயிறு பிடிக்கிறார். அதே போல இந்த பெண்களும் பகவானுக்கு சிரமம் கொடுத்து விட்டோம் என்று எண்ணினவர்களாய் அவனுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். ஆண்டாள் தான் பெரியாழ்வார் திருமகள்ங்கிறதை இந்த பாசுரத்திலே நன்கு நிலைநாட்டுகிறாள்னு சொல்லலாம். என பொங்கும் பரிவாலே பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். பொங்கும் பரிவாலே பல்லாண்டு பாடி அதனாலேயே பெரியாழ்வார்ங்கிற சிறப்பு பெயர் பெற்றவர் அவர். அவருடைய திருமகளாரான ஆண்டாளும் இன்றைய பாசுரத்தில் போற்றி போற்றி என்று பகவானுக்கு பரிந்து மங்களாசாசனம் செய்கிறாள். மங்களாசாசனம்னா என்ன? மங்களங்களை ஆசாசித்திடுகை, மங்களங்களை வேண்டிடுகை, நன்மைகளை வேண்டிடுகை. ஒருத்தர் சொன்னார், கோயிலுக்கு போனால் அதைத்தானே பண்ணுறோம், எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகணும்னு நாங்கள் நினைக்கிறோமோ அதையெல்லாம் வேண்டுகிறோமேன்னார். அதெல்லாம் மங்களாசாசனம் ஆகாது. நம்முடைய நன்மைகளை நாம் கேட்டு செல்வதுங்கிறது அது மங்களாசாசனமா என்ன? அது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ ஏது மங்களாசாசனம் அப்படின்னால், பகவானுக்கு எல்லா நன்மைகளையும் நாம் வேண்ட வேண்டும். சுவாமி அவருக்கு என்ன சுவாமி குறை இருக்கு? அவருக்கு நன்மை வேண்டும்னு நாம் சொல்லணுமா? அவர் தான் எப்போதும் மங்களானாம்ச மங்களம்னு இருக்கிறவராச்சே, அவருக்கு யாரால என்ன தீமை ஏற்படும் அப்படின்னெல்லாம் நாம நம்முடைய அறிவை இங்கே செலுத்தக்கூடாது.
எப்போதும் எல்லா இடங்களிலும் அறிவை உபயோகிப்பதுங்கிறது தகாது. அதுவும் நமக்கு என்ன பெருசா அறிவு வாழ்ந்துருத்து. ஆனா ஒரு வேடிக்கை பாருங்கோ, இந்த இடத்துல மட்டும் அறிவு நன்னா வேலை செய்யும். பகவானுக்கு நன்மைகளை வேண்டுவாய், அவனுடைய நன்மைகளை வேண்டுவாய்னு சொல்லப்பட்டதாகில் அப்ப மட்டும் நம்ம அறிவு வேலை செய்யும். அவருக்கு என்ன குறவு வரப்போறது? அவருக்காக நான் வேண்டிக்கணுமா என்ன? எனக்காகத்தான் வேண்டிக்கணும். ஏன்னா எனக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, மனசு இங்கும் அங்குமாக அலைப்பாய்கிறது. ஒருத்தர் சகசிரநாமம் சொல்லிட்டு இருந்தார். சகசிரநாமம் சொல்லிட்டே இருக்கிறச்சே நடு நடுவில் இந்த இஎம்ஐ வேற கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அடியேன் பார்த்தேன், இது சகசிரநாமத்தில் எங்கேயும் இப்படி வரதா தெரியலையே, இஎம்ஐ வேற கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு அதெல்லாம் திருநாமங்கள் படிக்கப்படுகின்றனவா அப்படின்னு எனக்குள்ளே சிரித்து கொண்டு, என்ன சுவாமி சகசிரநாமம் சொல்லிட்டே இருக்கிறச்சே இஎம்ஐ பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கிறே, அதெல்லாம் சொல்லலாமா, தப்பு இல்லையா? அதுக்கு அவர் பதில் சொன்னார், நான் சகசிரநாமம் சொல்றதே இந்த இஎம்ஐ கட்டணுங்கிறதுக்காகத்தான். ரொம்ப சிரமப்படுறேன், மாசம் மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்ட வேண்டியிருக்கு, அதுக்காகத்தான் நான் சகசிரநாமே சொல்லிட்டு இருக்கேன். அதனால நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய பிரார்த்தனைகள் அதற்கு ஒரு முடிவே கிடையாது. அது போயிட்டே தான் இருக்கும். அது எதையும் அவனிடத்திலே நாம் கேட்பது என்பதே கூடாது. அவருக்கு தெரியாத நமக்கு எந்தெந்த நன்மைகளை எப்பப்ப பண்ணணுங்கிறது அவரை விட அறிந்தவர் இன்னொருவர் இருக்காரான்னு. அதனால நாம் அவருடைய நன்மைகளை வேண்டிட வேண்டும். திரும்பவும் சொல்றேன், இங்கே தான் அறிவு வேலை செய்யும்னு சொன்னேனே, அந்த அறிவு நமக்கு வேண்டாம். எப்பப்போ உபயோகப்படணுமோ அப்போ உபயோகப்படாமல் தேவையில்லாத சமயத்திலே வந்து தலை காட்டுகிற அந்த அறிவு அது நமக்கு வேண்டியதில்லை. இங்கு அறிவின்மை தான் அறிவு. எந்த அறிவின்மை? பகவானுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஒண்ணுமே ஆகாதவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோங்கிற அந்த அச்சம் இருக்கும் இல்லையோ, ஒருபோதும் ஒன்றும் ஆகாது, கவலை வேண்டாம். ஆனா அந்த கவலை இருந்துட்டே இருக்கணுமா. அதனால தானே பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடினார் ஆழ்வார். இதுதான் அஜ்ஞானத்தாலே வருமவையெல்லாம் அடிக்கழஞ்சு பெறும்னு பிள்ளைலோகாச்சாரியர் ரொம்ப ஆச்சரியமாக சாதித்தார். அதனால இந்த மங்களாசாசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சமாசிரயணம் பண்ணி கொள்வதே பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்வதற்காகத்தான் அப்படின்னு நம்முடைய ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகா சொல்லி வச்சிருக்கா. அதைத்தான் இன்றைய பாசுரத்தாலே செய்கிறாள் ஆண்டாள். அன்னி உலகம் அளந்தாய் அடிபோத்தி பெருமானி, இந்த உலகங்களை எல்லாம் அளந்தாயே, உன் திருவடிகள் என்பட்டதோ என்ன வலிக்கிறதோ போற்றி பல்லாண்டு பாடுகிறோம். நஞ்சீயர் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். இதெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சே. இந்த பாட்டுல பாருங்கோ, பெருமானுடைய எந்தெந்த செயல்களுக்கு தோற்று பல்லாண்டு பாடுகிறார்களோ இதெல்லாம் இந்த செயல்களெல்லாம் என்னைக்கோ செஞ்சு முடிச்சுட்டாரே, இன்னைக்கு பல்லாண்டு பாடுறது அவசியமானா? கதே ஜலே சேது பந்தம் தமப்பனாருக்கும் திருமகளாருக்கும் பனி பணி. வெள்ளமெல்லாம் வடிஞ்சு போன பிற்பாடு அணக்கற்றா போலே அப்படித்தான் பெரியாழ்வாரும் ஆண்டாளும் என்றைக்கோ நடந்து முடிந்த சரித்திரங்களை எல்லாம் நினைவிற்கொண்டு பின்னாளிலே பல்லாண்டு பாடுவார்கள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி. புலியை சிம்ஹத்தை அதனுடைய குகையிலேயே சென்று சந்திக்கிறா போலே பகவான் லங்கைக்கு சென்று ராவணனை எதிர்த்து அவனை பொருதான், வெற்றி கொண்டான். அந்த சாமர்த்தியம் இருக்கிறதே, அதற்கு பல்லாண்டு பாட வேண்டும். பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி. பிறந்த எழு திங்களிலே தொட்டில்ல பகவான் கிடக்கிறார். அந்த குழந்தைக்கு அரணாக ஒரு சக்கரத்தை தாயார் வைத்து போனாள். அதிலே ஒரு அசுரன் ஆவேசித்திருந்தான், சகடாசுரன். அவனை பெருமான் அனாயாசமாக முடித்தான். அவனை தன்னுடைய திருவடிகளால் உதைச்சான் பாருங்க அந்த சக்கரம், அது தூள் தூளாக போனது. சகடாசுரனும் மாய்ந்தொழிந்தான். பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி, கண்ணு குணிலா விரிந்தாய் கழல் போத்தி. வத்சாசுரன் கன்றுக்குட்டியினுடைய வடிவத்தில் ஒருத்தன் வந்துட்டான். அந்த கன்றுக்குட்டி வடிவத்திலே வந்த அசுரன் அவனுடைய அந்த கன்றுக்குட்டி வடிவம், அந்த நான்கு கால்களையும் அந்த கன்றினுடைய கால்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு அப்படியே சுழற்றி எறிந்தான். விளங்கனி மரமாக ஒரு அசுரன் இருந்தான். இந்த கன்றுக்குட்டி அந்த விளங்கனி மரத்தின் மேலே எரிஞ்சான் பாருங்கோ, ஒரு கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சுட்டான், ரெண்டு பேருமே போயிட்டான். அதுதான் கண்ணு குணிலா குணிலா விரிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையா விடுத்தாய் குணம் போத்தி. ஏழு நாள்கள் அந்த கோவர்தன மலையை தாங்கியவனாய் பகவான் ஆயர்களையும் பசுக்களையும் அனைவரையும் ரட்சித்தான். குன்னு குடையா விடுத்தாய் குணம் போத்தி, வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி. அத்தனை பேரையும் பகைவர்களையெல்லாம் வெல்லும்படியான ரொம்ப ஆச்சரியமான வேல், இவர்களுடைய குலத்திற்கு சேர்ந்த ஆயுதம்ங்கிறா. ஏன்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் முதற்பாட்டிலே சொல்லப்பட்டதோ இல்லையோ, அந்த வேல் இப்ப கண்ணன் கையில இருக்கு. அதைத்தான் இந்த இடத்துல வெண்ணு பகைகளுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னென்னும் சேவகமே ஏத்தி பரகொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கு. உன்னுடைய வீர தீர செயல்களை எப்போதும் நாங்கள் பாடிக்கொண்டிருப்போம். பெருமானே, எங்கள் பணியே அதுதானே. உனக்கு மங்களாசாசனம் செய்வதென்றோ எங்களுடைய பணி, அதை நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருப்போம். என்னென்னும் சேவகமே ஏத்தி பரகொள்வான், உன்னை கொண்டாடுகைங்கிறது உன்னிடத்திலே இந்த உயர்ந்த புருஷார்த்தமான பறை கைங்கரியம். அந்த கைங்கரியத்தை நாங்கள் பெற்று ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் ஆழ்வார் பாரித்தாரே, அந்த கைங்கரியத்தை பாரித்து பெற்று அதை திறம்படச் செய்ய வேண்டும். இன்னியாம் வந்தோம் இறங்கு, எனக்குமே வராத நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எத்தனை எத்தனை ஜென்மங்களாக எங்களை எதிர்பார்த்து நீ காத்திருக்கிறாய். அப்போதெல்லாம் வந்தோமா, உன்னோட சண்டை போட்டு இருந்தோம். நீ எங்களை பார்த்து நீ என்னுடையவன், நீங்கள் என்னுடையவர்கள் அப்படின்னு சொன்ன போதெல்லாம் நாங்கள் எங்களுடையவர்கள், நான் என்னுடையவன் அப்படின்னு தானே நாங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நாங்கள் சொல்லிட்டு வரோம் பார், நாங்கள் உன்னுடையவர்கள், நீதான் சுவாமி, சொத்தை உடையவன், நான் சொத்து, உன்னிடத்திலே வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம் பாரு. இது எங்களுடைய பாக்கியமா? இல்லை இல்லை, உன்னுடைய பாக்கியம். என கோர மாதவம் செய்தனன் கொலறியேன்னு ஆழ்வார் பாடினார் இல்லையோ. எங்களை அடைவதற்காக நீ எத்தனை எத்தனை தபசுகளை பண்ணுகிறாய், எத்தனை எத்தனை முயற்சிகளை செய்கிறாய், உன்னுடைய தபசு பலித்தது, உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்றதுன்னு சொல்ல வேண்டும். இன்னியாம் வந்தோம் இறங்கு, எங்களுக்கு இறங்குவாய் என்று பிரார்த்திக்கும்படியான பாசுரம். நாவிற்கு ஷட்ரசம் இடுகிறாள்னு சொல்லுவார்கள். அறுசுவை உணவு. ஏது அறுசுவை உணவுன்னா இந்த பல்லாண்டு போற்றி, ஜிதம் தே, வாழி, தோற்றோம், வாழ்க, இதெல்லாம் சொல்றோம் பாருங்க. இதெல்லாம் தான் ஷட்ரசம் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அன்னி உலகம் அளந்தாய் அடி போத்தி, திரள் போத்தி, புகழ் போத்தி, கழல் போத்தி, மென்ன வேடுக்கு நீங்கள் வேல் போத்தி, குன்னுடைய அவர்த்த குணம் போத்தி, இப்படி சொல்ற பாருங்க. இதுதான் அறுசுவை உணவு. ரொம்ப ஆச்சரியமாக அந்த அறுசுவை உணவை நம் அனைவருக்கும் ஆண்டாள் நாச்சியார் இன்றைய தினம் பரிமாறி இருக்கிறாள். நாம் அருந்தி மகிழ்வோமாக, உண்டு களித்திருப்போமாக.